Hi guys, welcome to Krithishtravel. நம்ம இன்னைக்கு கே.வி.குப்பம் பக்கத்தில் இருக்கிற மேல்மயிலுக்கு தான் போயிருக்கோம். மாடு ஓடுறதுல ரொம்ப ஃபேமஸான ஊரில் அங்கே இருக்கிற திரௌபதி அம்மன் கோவில் தீ மிதி திருவிழா, அங் அந்த கோவிலுக்கு தான் போயிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் krithishtravel. வைகாசி மாதத்தில் நடைபெறுகிற ஒரு அருமையான தீ மிதி திருவிழா ரொம்ப விமர்சையாக நடைபெறும். அங் இப்போ நம்ம கடை வீதியில் தான் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கடை வீதிகளில் இருக்குது. இது மதிய நேரத்தில் ஒரு மூணு மூன்றரை மணியில். இதுக்கப்புறமா மாலைகள்லாம் பக்கத்தில் ஊரில் இருக்கிற அத்தனையுமே ஊரில் இருந்தும் கிரைன் மூலியமாகவும் டிராக்டர் மூலியமாகவும் மாலைகள் எடுத்து வந்து செலுத்துவாங்க சாமிக்கு. ஸோ அதுக்காக போய்கிட்டே இருக்கும். அதேமாதிரி பொங்கல் வைக்கிறது இதெல்லாம் பண்ணிக்கின்னு இருக்கிறதெல்லாம் நடக்கும். ஆறரை மணி இல்லை ஏழு மணிக்கு தீமிதி திருவிழாவும் நடைபெற போகுது. அந்த இதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கூட்டம் ஆல்மோஸ்ட்டு ஜனங்கள்லாம் வந்துக்கினே இருக்காங்க, போய்க்கினே இருக்காங்க, பார்த்துக்கினே இருக்காங்க. நம்ம அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வாங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரௌபதி அம்மாவை தரிசனம் பண்ணலாம். அப்படியே பார்த்துக்கினே பேசிக்கினே நம்ம கடை வீதியை பார்த்துக்கினே வந்துக்கின்னு இருக்கிறோம். பசங்கள்லாம் எங்கெங்கே என்னென்ன பொருள் இதெல்லாம் பார்த்துக்கின்னு அப்படியே வராங்க. ஸோ அப்புறமா பர்ச்சேசிங் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், பேனர் கீனரெல்லாம் வச்சுட்டு செம்மையாக வச்சுட்டு இருக்கிறாங்கல்ல. கடை வீதி ரொம்ப பெரிய கடை வீதி. ஸோ இங்கே இருக்கிற இது இதேமாரி ஆளுநேரி கோவிலில் இருக்கிற கோட்டை மாரியம்மன் கோயிலும் திருவிழாவில் விசேஷம். அங்கேயும் தீ தீச்சட்டியெல்லாம் எடுப்பாங்க. இங்கே நம்ம தீமிதி திருவிழா நடைபெறும் போது நம்ம அதையும் பார்க்க தான் போகிறோம். வாங்க தோ இப்போது சாமி தரிசனம் பண்ணலாம். பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு தீமிதி திருவிழாக்காக காத்து கொண்டு இருக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் கடை வீதியெல்லாம் ரொம்ப இது இருக்குது. கொஞ்சம் கூட்டம் கம்மின்னா இப்போதைக்கு இந்த இது அதிகமான கூட்டம் தானே. இன்னும் போக போக கூட்டம் அதிகமாக இருக்க போகுது. நம்ம வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்ட்டு. பார்க்குற இடம் ஃபுல்லாக ஒரே தலைமலை தலைகளாகவே தெரியும். அவ்வளோ கூட்டம் வர போகிறாங்க. இப்போ தான் வந்துக்கினே இருக்காங்க. சாமி பார்த்துட்டு பொங்கல் வச்சுட்டு போகிறவங்கெல்லாம் பொங்கல் வச்சுட்டு போய்கிட்டே இருக்காங்க. இங்கே தான் நம்ம கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற கற்பூரம் அடுத்தெல்லாம் ஏற்றின்னு இருக்காங்க. இங்கே நம்ம சாமி கற்பூரம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே திரும்பி ரைட் சைடில் பார்த்தோம்னா அம்பாள் காட்சி அளிச்சுன்னு இருக்காங்க. இது பக்கத்தில் கோவில் இருக்குது. இது வந்து இதுக்காகவே நம்ம இங்கே ம இது உற்சவம் பண்ணுறதுக்காகவே இங்கே தனியாக வச்சுருக்காங்க. பக்கத்தில் லெஃப்ட் சைடில் கோவில் இருக்குது. நம்ம அதையும் பார்ப்போம். ஆனால் உள்ளே போய் வீடியோ எடுக்க பார்த்துக்கிட்டு இருக்கு. அதனால் வாங்க அம்மா கங்கை அம்மாவை தரிசனம் பண்ணலாம். கங்கை அம்மாவை இவங்க மஞ்சள் கலரில் செம்ம அழகாக இருக்காங்களா, பார்த்தீங்கன்னா தெரியும். தோரணம் பிரவியோட செம அழகாக சூப்பராக காட்சி அளிக்கிறாங்க. மாலைகள்லாம் வந்துக்கினே இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய திருவிழான்றதுனால டிஜே பாட்டு அது இதுன்னு போட்டுக்கின்னு வர்றதுக்கு பல மணி நேரம் ஆக்கிடுவாங்க. ஸோ இரவு ப்ரோக்ராம் முடியாதுக்கிட்டே மாலை வந்து சேர்ந்துடும். மாலை போட்ட உடனே விழா வந்து நிறைவுக்கு வந்துடும். ஸோ சாமியை தரிசனம் பண்ணியாச்சு. இப்போது நம்ம இருக்கிற இடம் மேல்மாயில். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், தீச்சட்டி இறங்கிறதுக்கான அனைத்து இதுவும் தயார் நிலையில் இருக்குது. தீ இதெல்லாம் அங்கேருந்து அந்த அம்பாள் வரும். இங்கே கிரகம் வச்சுன்னுக்கிறாங்க, இங்கே இருக்காங்க. அங் சாரி அந்த கொம்புனுடைய இது தண்டம் இது. அப்புறம் அங்கேருந்து அம்பாள் வந்து இங்கே வந்து திரௌபதி அம்மா அங்கே வந்துடுவாங்க. வந்துட்டு அவங்களுக்கு சில இதுவெல்லாம் செஞ்சுட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு அப்புறமா சாமி இறங்கிறதுக்கு தீ மிதி திருவிழா இறங்கிறதுக்கு தீ மிதிக்கிறதுக்கு தயாராகிடுவாங்க. அதுக்கு முன்னாடி கூட்டம் தான் பண்ணின்னு இருக்காங்க. ஸோ கூட்டம் அங்கே பூஜைலாம் பண்ணிட்டு முடிச்சுட்டு வர்றதுக்கு தயாராகிடுவாங்க. பூஜைலாம் முடிச்சுட்டு ஏதோ சாமி கிளம்பிச்சு. இப்போ தீ மிதி இறங்கிறதுக்கு இவங்க இறங்கி முடிச்சிட்டாங்களா அம்பாளோட எல்லோரும் ஒன் பை ஒன்னாக கீழே இறங்கிறதுக்கு தயாராகிடுவாங்க. ஸோ இப்போ போயிட்டு அங்கேருந்து எல்லோரும் அங்கே இருக்காங்க. அங்கேருந்து இப்போ எல்லாருமே கிளம்பி இந்த பக்கத்துக்கு வர்றதுக்கு தயாராகிட்டாங்க. இங்கே வருவாங்க. ஸோ அப்படியே முடிச்சுட்டு அங்கேருந்து தீக்குழியில் இறங்கிறதுக்கு வருவாங்க. அது ஆல் ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க கிளம்பி. இதுக்கப்புறம் தீ மிதி திருவிழா ஒன் பை ஒன்னாக எல்லாருமே இறங்கிறதுக்கு தயாராகிட்டாங்க.
ஓகே, முடிஞ்சிச்சு. ஆல்மோஸ்ட் நிறைவுக்கு வந்தாச்சு. நான் சொன்ன மாரி பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டங்குது. இப்போ கூடால எடுத்துக்கின்னு வந்துன்னுக்குறாங்கல்ல, எவ்வளோ கூட்டம் பாருங்க. ஃபுல்லாக தலைகள் தான். அவ்வளோ கூட்டம் வந்தாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.